இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குபேரர்கள் குழு என்ற வாட்ஸ்அப் குழுவில் இணையுங்கள். எந்தவித கட்டணமும் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நூற்றி இருபது வழிபாடுகள் பனிரெண்டு மாதங்களில் எந்த கட்டணமின்றி உங்களுக்கு சொல்லித்தரப்படும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வாட்ஸ்அப் குழுவின் லிங்க் தரப்பட்டுள்ளது. அதை பயன்படுத்தி விருப்பம் உள்ளவர்கள் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மார்கழி ஒன்று பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாளை அற்புதமான நாள், அற்புதமான வளர்பிறை பஞ்சமி. மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு சொல்ல போறேன். அன்னை வராகியின் பரிபூர்ணமான அருளை பெறும் வழிபாடு. இந்த வழிபாடு எந்த நேரத்துல செய்யணும்? அன்று காலையில ஏழு நாற்பத்தி ஐந்துல இருந்து எட்டு நாற்பத்தி ஐந்துக்குள்ள செய்யலாம், அல்லது காலை பத்து முப்பதுல இருந்து பதினொன்னு முப்பதுக்குள்ள செய்யலாம், அல்லது மாலை ஐந்து முப்பதுல இருந்து இரவு ஒன்பது முப்பதுக்குள்ள செய்யலாம். முடிந்தவரை மாலை நேரத்தில் செய்ய முயற்சி பண்ணுங்க. அன்னை வராகி தேவியின் வழிபாடு மாலை நேரத்தில் செய்வது கைமேல் பலன்களை பெற்றுத்தரும், அற்புதமான நல்ல சக்தியை ஈர்க்கும். இந்த வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்று பார்ப்பதற்கு முன்பாக ஒரு அற்புதமான அறிவிப்பு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விடுங்கள். என் அன்பான சொந்தங்களே, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு நமது சேனலை பாருங்கள். Anandha Oli Foundation யூடியூப் சேனலை பாருங்க. தினமும் காலையில இரண்டு வரி மந்திரத்தை, அற்புதமான பலன்களை தரக்கூடிய, செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய, உங்கள் குடும்பத்திற்கு இன்பத்தை தேடித்தரக்கூடிய அற்புதமான எளிய தமிழ் மந்திரங்கள். இது திருப்பாவையோ திருவெம்பாவையோ கிடையாது. எளிய தமிழ் மந்திரங்களை தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுக்காக பதிவிடப் போகின்றேன். இதை என்னுடன் சேர்ந்து நீங்கள் சொன்னாலும் மகிழ்ச்சி, அல்லது செவிகளால் கேட்டால் கூட போதுமானது. மார்கழி மாதத்தின் ஒன்றாம் நாள்ல இருந்து இருபத்தி ஒன்பதாம் நாள் வரை உங்களுக்காக தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நமது சேனலில் வரும் இந்த மந்திர பதிவை பார்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மார்கழி ஒன்று வளர்பிறை பஞ்சமி பூஜையை செய்வதற்கு உங்க வீட்டு பூஜையில சுவாமி படங்களுக்கு பூக்கள் போட்டு அலங்காரம் செய்து மூன்று நெய் தீபங்கள் அல்லது மூன்று நல்லெண்ணெய் தீபங்கள் வடக்கு பார்த்து ஏற்றுங்கள். பூஜை செய்யற நேரத்துல மூன்று நெய் தீபங்கள் அல்லது மூன்று நல்லெண்ணெய் தீபங்கள் வடக்கு பார்த்து ஏற்றி ஏதேனும் கலவை சாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து சிகப்பு நிற மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து கொண்டே ஓம் நமோ வராகி நம, ஓம் நமோ வராகி நம, ஓம் நமோ வராகி நம என்ற இந்த அதிசக்தி வாய்ந்த வராகி தேவியின் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். அவ்வாறு நூத்தி எட்டு முறை சொல்லி முடித்த பிறகு தூபதீபம் காட்டி நீங்கள் பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். விரதம் இருந்து பூஜை செய்ய விருப்பப்படுறவங்க காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல விரதத்தை தொடங்கி மாலை பூஜையை செஞ்சுட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. பூஜை மட்டும் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த எளிய பூஜையை நான் சொன்ன நேரத்துல செய்து அந்த நெய்வேத்தியத்தை ஏதேனும் ஒரு சிறு பெண் குழந்தைக்கு கொடுத்துட்டு அதன் பிறகு வீட்டில் இருக்கும் மற்றவர்கள் அந்த நெய்வேத்தியத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வழிபாடு உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும் அதி அற்புதமான வழிபாடு. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மார்கழி மாதத்தின் ஒவ்வொரு நாளும் நமது ஆனந்த ஒளி அன்ன சேவா குழு தினமும் காலை உணவு அன்னதானமாக வழங்க உள்ளோம். எப்பொழுதுமே நம்ம அன்ன சேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானத்தை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மார்கழி மாதத்தில் கூடுதலாக காலை உணவும் நம்ம தினமும் நூறு பேருக்கு வழங்க போறோம். இந்த அன்ன சேவையில் பங்கெடுக்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அல்லது இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் மற்றும் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. நாளை முதல் நடைபெறும் மார்கழி அன்னதானத்தில் பங்கெடுங்கள். உங்கள் குடும்பம் சார்பாக தினமும் ஒரு ஐம்பது ரூபாய் தர முன்வாருங்கள். அல்லது மாதத்தில் ஒரு முறை இந்த மார்கழி மாத அன்னதானத்திற்காக நீங்கள் தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.